யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
ஏய், என்னோட ரூம்குள்ள நீ என்ன பண்ற?
என்ன ஆதி நீ புதுசா கேக்குற? புருஷன் பொண்டாட்டினா எங்க இருப்பாங்க? ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தானே இருப்பாங்க.
இங்க பாரு நித்யா, உன்னால எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. என் அக்கா என் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேங்கிறா. நீ என்னடானா என் ரூம்குள்ள வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க.
ஆதி, நான் உங்ககிட்ட ஏதாவது பேசினேனா? இல்ல பொண்டாட்டிங்கிற உரிமை தான் எடுத்துக்கிட்டேனா? சொல்ல போனா எனக்கு லீகலா உரிமை இருக்கு.
என்னது உரிமையா? என்னடி உரிமை? நான் உன்னை லவ் பண்ணதான், ஆனா இந்த குழந்தைக்கு நான் காரணம் இல்ல, அது எனக்கு நல்லா தெரியும். நீ எதுக்காக இப்படி டிராமா போட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏய், நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. எதுக்காக நான் டிராமா போடணும், அதுவும் இந்த மாதிரி விஷயத்துல?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. மேபி என்கிட்ட இருக்கிற பணத்துக்காக தானே லவ் பண்ண, அதுக்காக கூட இருக்கலாம்.
இதுதான் ஆதி உன் பிரச்சனை. எல்லாரையும் தப்பான பார்வையிலே பார்க்க வேண்டியது. எல்லா பொண்ணுங்களும் அப்படி இருந்தா என்னையும் நீ அப்படி நினைச்சிட்டியா? ஒரு உண்மையை சொல்றேன் ஆதி, உங்ககிட்ட இருக்கிற பணம் காசெல்லாம் எனக்கு தேவையில்லை. இப்ப கூட இந்த வீட்ல இருந்து நீ வெளியே வா, நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு கூட உன்னை பாத்துக்கிறேன். எனக்கு என் குழந்தை, நீ, நான் மூணு பேரும் ஒன்னா வாழணும். ஏன்னா இது உன் மூலமா வந்த குழந்தை, நீ அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஃபர்ஸ்ட் இப்படி சைக்கோ மாதிரி உரிமை எடுத்து பேசுறதை நிறுத்து. நீயும் நானும் என்னைக்குமே சேர முடியாது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிட்டு அப்புறம் உன்னை பாத்துக்கிறேன்டி.
அதையும் பாத்துடலாம். சரி, நாளைக்கு வேற பொங்கல். நீ, நான், பாப்பா மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து பொங்கல் வைக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
ஏய், குழந்தை என்னோடது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா திரும்ப திரும்ப நாடகம் ஆடிட்டு இருக்க.
ஆதி, நீ என்ன நினைச்சாலும் உன்னால நிரூபிக்க முடியாது. ஏன்னா நீ செஞ்ச தப்பு அப்படி. சோ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வருத்தப்பட்டுட்டு சாரின்னு நீ என் காலில் தான் வந்து விழுந்தாகணும். ஆனா நீ என் காலெல்லாம் விழ வேண்டாம், என் கையை பிடிச்சு உன் பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டாலே போதும்.
இப்ப என்ன, ஒன்னுனா என் பொண்டாட்டியை ஏத்துக்கணும் அப்படிதானே? சரிடி,
ஏய், என்ன பண்ற நீ?
ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிரு. அந்த குழந்தை என்னோடது இல்ல, யாரோடது?
ஓ, இப்படிலாம் கேட்டா நான் பயந்துருவேனா?
இங்க பாரு நித்யா, இந்த ஆதியை பத்தி தெரியாம நீ என் கூட விளையாண்டுட்டு இருக்க. உன்கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஆதி, நீ எவ்வளவு மிரட்டினாலும் இதுதான் உண்மை. நீ என்கிட்ட இப்படி நெருங்கும் போது உன் மேல எனக்கு எந்த பயமும் வரலடா. ஏன்னா அப்போ வேணா நீ மெச்சூர் இல்லாம என்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்கலாம். இப்போ அப்படி இல்லை. என்னோட குழந்தைக்கு அப்பா நீ. நீ என்கிட்ட நெருங்குறது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு.
முதல்ல நிறுத்து. இதே போய் எத்தனை தடவை சொல்லிட்டே இருப்ப? அந்த குழந்தை என்னோடது இல்ல, நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா பொண்ணுங்க கூட இருக்கும்போது நான் அளவுக்கு அதிகமா குடிக்க மாட்டேன். அன்னைக்கு நடந்தது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நீ தூங்குனதுக்கு அப்புறம் நான் ரூமை விட்டு வெளியே வந்துட்டேன்.
ஆதி, என்னை நம்பு. அன்னைக்கு ரூம்ல நமக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. நான் எதை வச்சு அப்படி சொல்றேன்னா, நீயும் நானும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் நான் யாரையுமே விரும்பல. என் வாழ்க்கையில யாருமே வரல.
அங்கிருந்து நான் என் வீட்டுக்கு போனதுமே ஒரு மாசம் கழிச்சு இந்த விஷயம் தெரிய வந்ததும் எனக்கு அவ்வளோ ஆத்திரமா இருந்துச்சு. உன் மேல பயங்கர கோவம் வந்துச்சு. நான் குழந்தைய அபார்ட் பண்ணிடலான்னு கூட நினைச்சேன். ஆனா அது நாள் தாண்டிருச்சு. இப்ப கூட எனக்காக நான் உன்னை தேடி வரல, என் குழந்தைக்காக தான் வந்திருக்கேன். ஆனாலும் இதுதான் நம்ம வாழ்க்கை, இதுதான் நம்ம தலைவிதினா அதை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். நான் உன்னை நம்புறேன் ஆதி. இதுக்கப்புறம் நீ திருந்தி அந்த குழந்தைய உன் குழந்தைய ஏத்துக்கிட்டு என்னையும் நீ ஏத்துப்ப. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் உனக்காக வெயிட் பண்றேன். மச்சான், உங்களை அக்கா சாப்பிட கூப்பிட்டாங்க.
பெர்சி, நீ?
அண்ணி உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் கீழே வாங்க. அப்புறம் பெர்சி, இன்னொரு விஷயம், வரும்போது கதவை தட்டிட்டு வந்திருக்கலாம்ல. ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நாங்கள் கொஞ்சம் பர்சனலாக இருப்போம். நீ இப்படி மேனஸ் இல்லாமல் கதவை தட்டாமல் வர்றது நல்ல பழக்கம் கிடையாது.
ஏய், யாரடி புருஷன் பொண்டாட்டி? அப்படியே அரஞ்சனவை. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், 1 வீக், வித்தின் 1 வீக்ல இந்த குழந்தை யாரோடதுன்னு கண்டுபிடிச்சு உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவேன். என் பெர்சியை பத்தி இன்னொரு தடவை பேசினேன் நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
டேய், இவ்வளோ நேரம் என்கிட்ட பாசமா பேசிட்டு இப்போ அவ வந்ததும் நாடகம் ஆடுற. என்ன ஆதி நீ? அவ உன்னோட அத்தை பொண்ணுதான், அதுக்காக அவ முன்னாடி இப்படிதான் என்ன இன்சல்ட் பண்ணுவியா?
என் அத்தை பொண்ணு மட்டும் கிடையாது, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். She is my wife.
ஆதி, நீ ஒன்னு மறந்துட்ட. உனக்கும் எனக்கும் நடுவுல ஒரு குழந்தை இருக்கு.
ஏய், நான் தான் சொல்றேன்லடி, அந்த குழந்தை என்னோடது இல்ல. இன்னொரு தடவை என் பெர்சியை பார்த்து இப்படி பேசுறவளை வச்சுக்கிட்ட பல்லெல்லாம் கழட்டிடுவேன்.
மச்சான் விடுங்க.
நீ வா பெர்சி, நம்ம போலாம்.
இதெல்லாம் எவ்வளவு நாளைக்குன்னு நானும் பாக்குறேன். குழந்தை உன்னோடது நிரூபிச்சதுக்கு அப்புறம் மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுக்கிறேன்னு நானும் பார்க்க தானே போறேன். அப்புறம் பெர்சி, உனக்கும் தான் குழந்தை எங்களோடது. நீ அதை புரிஞ்சுக்காம இவங்கிட்ட நீ ஏமாந்துறாத. என் மச்சானை பத்தி எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம். எனக்கு என் மச்சான் மேல நம்பிக்கை இருக்கு. நீங்க வாங்க மச்சான்.
Thanks Percy, நீ என்ன நம்பாம போயிருவியோன்னு நினைச்சிட்டேன்.
என்னை விட அதிகமா நான் உங்களை தான் நம்புறேன். இந்த குழந்தை உங்களோடது இல்லைங்கிறத நான் நம்புறேன் மச்சான். இதை நிரூபிச்சுட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். நம்ம இவ்வளோ தூரம் சொல்லியும் அதை ஒத்துக்காம போறான். ஒருவேளை இவன் காரணமா இருந்திருக்க மாட்டானோ? ஆனா நான் காதலிச்சது ஒண்ணுதான் ஆதி. நீ நினைச்சுதான் நான் இல்லை இல்லை இல்லை, நீ தான் காரணம், நீ தான் காரணம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, வேற யாரும் இருந்திருக்க மாட்டாங்க.
ஏண்டி ஒரு நல்ல நாள் அதுமா கொஞ்சம் நேரத்தோட கிளம்பி வரமாட்டேன்?
ஏங்க இன்னைக்கு அப்படி என்ன விசேஷம்? அம்மாடி இன்னைக்கு பொங்கல். உங்க ரெண்டு பேத்துக்கும் தலை பொங்கல் வேற. ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்கல் வைக்கணுங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா ஆடி அசைஞ்சு வார. அத்தை பொங்கலா? ஆனா எனக்கு பொங்கல்லாம் பிடிக்காது, பூரி சப்பாத்தினா ஓகே.
எப்பப்பா இந்த 50ஆம் நூற்றாண்டு காமெடியெல்லாம் 6 அடி குழி தோண்டு போட்டு புதைச்சிட்டு வா.
<laughs> உங்களுக்கு சிரிப்பு வரலையா? ஏங்க எவ்வளவு யோசிச்சு காமெடி பண்ணிருக்கேன், நீங்க என்னடானா சிரிக்காம இப்படி சீரியஸா பேசிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சிரிங்க.
அப்படியே சிரிச்சிட்டாலும் சரி வா.
ஏங்க பொங்கல்னு சொன்னதும் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அம்மாடி மருமகளே, தலை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thanks மாமா, உங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் என்னடி பிள்ளைங்க தான் வந்துருச்சுல, நம்ம போய் பொங்கல் போவா. ஏங்க இருங்க, பொங்கல்னு சொன்னதும் உங்க மருமகளுக்கு ஏதாவது ஞாபகம் வந்துருச்சான், என்னன்னு கேட்டுட்டு போவோம்.
அடியே நேரத்தை கடத்தாம சீக்கிரம் சொல்லி தொலை.
நான் சொல்ற ஜோக்கு கேட்கும் போது நீங்க எல்லாரும் சிரிப்பீங்க.
கண்டிப்பா சிரிச்சுதான் ஆகணும். இல்லைன்னா அடுத்த ஜோக் எடுக்கிறேன்னு ஏதாவது மொக்க போடுவா. ரெடியா இருந்துப்போம்.
என்னங்க நான் சொல்லட்டுமா? அம்மாடி சீக்கிரம் சொல்லி முடி. தீபாவளிக்கு பொங்கல் சாப்பிட முடியும், ஆனா பொங்கலுக்கு தீபாவளியை சாப்பிட முடியாதே. எப்படிங்க என்னோட ஜோக்கு? சிரிப்பு வருதுல?
போன வருஷ போகிலேயே இந்த ஜோக்கெல்லாம் போட்டு எரிச்சிட்டாங்க. இத போய் ஒரு ஜோக்குன்னு சொல்ற பாரு.
ஏங்க நல்லா இல்லையா? இப்போ அடுத்து ஒண்ணு சொல்லவா? அம்மாடி போதும், இதுக்கு மேலலாம் தாங்காதுமா. அத்தை ஒன்னே ஒண்ணுத்த.
ஏய் எதுவா இருந்தாலும் அங்க போய் பொங்கலை வச்சுட்டு அப்புறம் காமெடி பண்ணிக்கலாம். நாங்க எல்லாரும் உனக்காக சிரிக்கிறோம்.
ஆ அதெல்லாம் முடியாது, நான் இங்கே சொல்றேன், நீங்க கேளுங்க.
இவளை கல்யாணம் பண்ணதுக்கு நம்ம சும்மாவே இருந்திருக்கலாம். இப்ப எப்படியும் சிரிச்சாகணும். சிரிக்கலைன்னா அடுத்த காமெடி பண்றேன்னு இந்த இடத்த விட்டு நகர மாட்டா. முன்னாடியே சிரிச்சு வச்சிருவோம். சொல்லுடிமா என் ஆசை பொண்டாட்டி, கடைசியா உன்கிட்ட இருக்கிற அந்த ஜோக்கையும் போட்டு நாங்க எல்லாரும் சிரிச்சிடுறோம்.
ஏங்க ஹாப்பி பர்த்டே.
நூற்றாண்டுக்கு முன்னாடி உள்ள காமெடியெல்லாம் கொண்டு வந்து கொல்றாளே. எனக்கு தான் இன்னைக்கு பர்த்டேவே இல்லையேம்மா.
அட ஆமால, நாளைக்கு தானே மாட்டு பொங்கல், அப்போ உங்களுக்கு நாளைக்கு தானே பர்த்டே.
முடிஞ்சிருச்சுன்னா போலாண்டி தங்கம். இதுக்கு மேலலாம் எங்களால ஃபேக்கா சிரிக்க முடியாது.
சரி சரி வாங்க போலாம். அப்புறம் உங்களுக்கும் தலை பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. சரி வா போய் பொங்கல் வைக்கலாம்.
சரிடா குட்டி. ஆமா பிரியா எங்கடா? அவளையும் கூட்டிட்டு போ.
அவங்களும் தான் வராங்க. சாரி மாத்திட்டு வரேன்னு கிளம்ப போயிருக்காங்க.
இதோ வந்துட்டாளே.
மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம். பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க.
டேய், பார்த்து ரசிச்சதெல்லாம் போதும், கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வா.
நீங்க வேற, அப்படிலாம் எதுவும் இல்ல.
ஆளை பாரு, வலியுது, தொடச்சுக்கோ.
அடடா பிரம்மன் புத்திசாலி, அவனை விட நான் அதிர்ஷ்டசாலியோ.
ஆர்த்தி, அண்ணன் எங்க? பொங்கலை வச்சு முடிச்சுட்டு இன்னமும் காணோம். அம்மா, அண்ணன் மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்கு. என்ன கதைன்னு தான் எனக்கும் புரியல. ரொம்ப நேரமா கண்ணாடி முன்னாடி நின்னு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு. எப்பா, இந்த வயசு பையன்கிட்ட இருக்கிற பிரச்சனையே இதுதான். இன்னைக்கு பொங்கலுக்கு வர சொன்னா அடுத்த பொங்கலுக்கு தான் வருவான் போல. அத்தை, நீங்க வைக்கிற சக்கரை பொங்கலை சாப்பிட்றதுக்காக தான் நான் என் வீட்ல இருந்து இங்கே வந்திருக்கேன். நீங்க என்னடானா யுவனுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கீங்க. எனக்கு எடுத்து கொடுங்க. கொஞ்ச நேரம் பொருஷாலு, இப்போ அவன் வந்ததுக்கு அப்புறம் சாமி கும்பிட்டுட்டான்னா அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துடலாம். எனக்கு தெரிஞ்ச அண்ணன் இப்போதைக்கு வராதுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளா இந்த பையன் போக்கே சரியில்லை. கவனிச்சுக்கிறேன். எப்பா, ஒரு வழியா வந்துட்டியா? அடே, சீக்கிரம் சாமியை கும்பிட்டு முடி, அப்பதான் அத்தை எங்களுக்கு சக்கரை பொங்கல் தருவாங்க. ஹாப்பி பொங்கல். அடடே, வாமா மகா. Happy Pongal aunty. நீ பாவாடை சட்டை சுடிதார்லாம் போடும்போது சின்ன பிள்ளை மாதிரி தெரியவ. இன்னைக்கு சாரியில ரொம்ப அழகா இருக்கடா. மகா, உங்க மாமியார் கிட்ட இருந்தே நல்ல கமெண்ட்ஸ்லாம் வருது. ஏய், சும்மா இருடி. ஆமா, என்னடி சடனா சாரிலாம்? சும்மாதான். என்னடா இவ்ளோ லேட் பண்றானே நினைச்சோம், இப்பதான் புரியுது. அண்ணி, ஹாப்பி பொங்கல். ஏய், உங்க அப்பா பக்கத்துல தான் நிக்கிறாரு. நீ பாட்டுக்கு அண்ணி அது இதுன்னு சொல்லி மாட்டி விட்டுட்டு போயிடாத. ஓ, இப்ப பாருங்க. என்னப்பா மகாக்காக்கு விஷ் பண்ணாமே நிக்கிறீங்க? விஷ் பண்ணுங்க.
மருமகளே, ஹாப்பி பொங்கல்மா.
ஆ, thank you uncle. ஏங்க லூசு மாதிரி அந்த பொண்ணை பார்த்து மருமகங்கிறீங்க? அறிவில்ல, ஏதாவது நினைச்சுக்க போகுது.
இவ பக்கத்துல இருந்தது கவனிக்காம விட்டுட்டோமே. ஏண்டி, நான் எங்க மருமகன் சொன்னேன்? நான் மகாலட்சுமின்னு சொன்னேன். ஆனா அந்த பொண்ணு பேருக்கேத்த மாதிரி மகாலட்சுமி மாதிரியே இருக்குல்ல? ஆமா இல்ல?
வாமா மகா. சரி வாங்க, எல்லாரும் உள்ள போவோம். தம்பி, சாமியை கும்பிட்டுட்டீனா எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
ம், சரிங்கம்மா.
சரி, எல்லாரும் உள்ள வாங்க, நான் எல்லாருக்கும் சக்கரை பொங்கல் வச்சு தரேன். அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கேன், வந்துட்டேன். எல்லாரும் போயிட்டாங்க.
பெண்ணே பெண்ணே, உந்தன் கையில் நானும் கூடும் நேரம் விட்டு செல்லாதே கண்ணே கண்ணே.
எனக்கு சாரி எப்படி இருக்கு?
ம், சூப்பரா இருக்கு. நான் கட்டி விட்டுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஆஹா, நெக்ஸ்ட் டைம் கட்டும் போது சொல்லி விடுறேன், வந்து கட்டி விட்டுட்டு போங்க. யுவன், ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா?
நீளும் காலம் வேண்டும் வாராயோ அருகிலே. பூவே காதல் பூக்கும் பூவே
ஹாப்பி பொங்கல்.
Same to you. சரி வாங்க உள்ள போலாம்.
சார.
இல்லைன்னா ஆன்ட்டி அங்கிள் யாராவது தேடி வந்துட போறாங்க. ஆமா, ஒன்னு கவனிச்சிங்களா? அங்கிள் என்னை பார்த்து மருமகன் சொன்னாங்க.
அதை நினைச்சாதான் எனக்கும் பயமா இருக்கு. என் அப்பாவுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும் தான். ஆனா அவர் ஏத்துக்கிறாருன்னா கண்டிப்பா ஏதோ ஒன்று இருக்கு. நான் அவர்கிட்ட பேசணும். தம்பி. அப்பா சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி ரோட்ல நின்று பேசுறதெல்லாம் சரியில்லைப்பா. உள்ள கூட்டிட்டு வா. வா மகா.
அங்கிள்.
ஏன்பா எனக்கு ஒரு டவுட்டு. மகாவை நீங்க மருமகன்னு சொன்னதும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க அவளை ஏத்துக்கிட்டீங்களா என்ன? இதுல என்னப்பா இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் படிக்கும் போது இருந்தே ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறீங்க. உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. என்ன அந்த பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணு, அதனாலதான் உங்க அம்மா பயப்படுறா. அவளுக்கும் இந்த விஷயம் ஓரளவுக்கு தெரியும். நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்படுறது தப்பில்லை. ஆனா அதே அளவுக்கு நம்ம தகுதியையும் வளர்த்துக்கணும். அந்த பொண்ணு பாசத்துக்காக ஏங்குது, அது இந்த குடும்பத்துல கண்டிப்பா கிடைக்கும். ஆனா உங்க அப்பா அம்மாவுக்கு பணம் தான் ரொம்ப முக்கியம். நீ அந்த அளவுக்கு உன் தகுதியை உயர்த்திக்கிட்டீன்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அன்னைக்கு சொல்றதுதான் இன்னைக்கும் சொல்றேன். உன் தகுதியை நீ வளர்த்துக்கோ, உனக்காக நாங்களே பேசுறோம். ஆனா அது வரைக்கும் இந்த மாதிரி அங்க நின்று இங்க நின்று பேசுறது மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. லவ் பண்ணும்போது இதெல்லாம் பண்றது சகஜம்தான். இந்த வயசுல பண்ணாம வேற எந்த வயசுல பண்றது அப்படின்னு யோசிக்க தோணும். ஆனா அந்த பொண்ணு வீட்டுல மாட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப பிரச்சனையாயிரும்பா. உங்க ரெண்டு பேத்துக்காக பெத்தவங்களா நாங்க எப்பவுமே துணையா இருப்போம். ஆனா அதுக்கேத்த மாதிரி நீங்களும் நடந்துக்கணும். உங்க படிப்பையும் உங்க கனவையும் என்னைக்குமே கைவிடக்கூடாது. ம் சரிங்கப்பா. சாரி.
சாரி அங்கிள், இனிமே இப்படி நடந்துக்க மாட்டோம்.
ம் சரிம்மா. சரி உள்ள போ. அட என்னம்மா இவ்வளோ நேரம் ஆகியும் பொங்கல் பொங்கவே இல்லை. பாலா இருந்தா பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்? நம்ம வீட்டில் தான் பசுமாடு இருக்குல்ல, கஞ்சத்தனம் பண்றங்கிற பேர்ல பால்ல அதிகமா தண்ணியை ஊத்தி இப்ப பாரு பொங்குறதுக்கு நேரம் ஆகுது.
ஏங்க, நான் சரியான அளவுல தான் ஊத்துனேன். அது ஏன் இவ்வளவு நேரம் ஆகுதுன்னு தெரியல. நம்ம அடுப்பு மூட்டுறதுல தான் தப்பு பண்றோம்னு நினைக்கிறேன். ஏய் முனுசாமி, நிறைய விறகு எடுத்துட்டு வா, வந்து வைப்போம்.
அம்மா நம்ம வீட்டு பொங்கல் பொங்குறதுக்குள்ள அடுத்த பொங்கலே வந்துரும் போல.
டேய், இப்படியே பேசிக்கிட்டு இரு, செங்கல் எடுத்து மண்டையை உடைக்கிறேன்.
ஐயையோ, நீங்க பண்ணாலும் பண்ணுவீங்க.
முனுசாமி, இந்த தடவை விளைச்சல் எப்படி வந்திருக்கு? ஐயா, இந்த தடவை அறுவடை முடிஞ்சு விளைச்சல் எல்லாம் அமோகமா வந்திருக்கு. ஊர் மக்கள் எல்லாம் கொண்டாட்டமா இருக்காங்க.
ஏங்க, நம்ம ஊர்ல அறுவடை திருவிழால ஊரே களை கட்டுது. நம்ம வீட்ல பொங்கல் வச்சுட்டு நம்மளும் போய் கலந்துக்குவோம்.
கண்டிப்பா குட்டிமா. இந்த உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் உணவுன்னு ஒண்ணு போய் சேருதுன்னா அது விவசாயிகள் மூலமா தான். இந்த உணவு விளையிறதுக்கு காரணமான சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லி இந்த தை திருநாளை நம்ம கொண்டாடுறோம். இப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டத்துல நம்ம கலந்துக்கலைன்னா எப்படி?
ஏங்க ஏங்க இங்க பாருங்க, பொங்கல் பொங்கிருச்சு. பொங்கலோ பொங்கல். உழைக்கும் மக்களுக்கும் சூரிய பகவானுக்கும் நன்றி கூறும் வகையில் கொண்டாடப்படும் இந்த தை திருநாளை உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழுங்கள். நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல்.